கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 37வது அதிகாரத்தின் 31வது வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இஸ்ரவேல் என்று சொல்லக்கூடியதான தேவ ஜனங்கள் தேவனை அறிந்தும் தேவனுடைய வார்த்தையை கை கொண்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். தேவன் அவர்களுக்கு சகலவிதமான சம்பூரண ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து இருந்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் மேல் இருக்கிறதான நேசம் அவர்களுக்குள்ளாக குறைய ஆரம்பித்தது. தேவனோடு கூட உள்ள உறவில ஒரு விரிச்சல் ஏற்பட்டது. தேவனுடைய வசனத்தை அவர்கள் அசட்டை பண்ணுகிற பிள்ளைகளாக மாறி போனார்கள். ஆகவே அசரியா ராஜா அந்த இஸ்ரவேல் தேசத்தின் மேலே வந்து ஒரு பகுதியை அடிமைகளாக்கி அவர்களை அசரியா தேசத்துக்கு கொண்டு போய்விட்டான். அந்த இஸ்ரவேல் தேசத்தில் இப்பொழுது யூதா என்று சொல்லக்கூடியதான அந்த மக்கள் மட்டுமே மீதியாக வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த யூதா ஜனங்களுக்கு அரசனாக எசேக்கியா என்று சொல்லக்கூடியதான ஒரு ராஜா இருந்தார். அந்த எசேக்கியா ராஜாவின் நாட்களிலே அதே அசீரியா ராஜா மீண்டும் மீண்டுமாக அவர்களுக்கு விரோதமாக வந்தான். அவர்களை மிரட்டினான். தொடர்ந்து அவர்களுக்கு விரோதமாக பலவிதமான காரியங்களை செய்தான். அங்கு இருந்த நீரூற்றுக்களை எல்லாம் அவன் தூர்த்து போட்டான். அந்த தேசத்தில் அநேக சேதங்களை அவன் வரவழைத்தான். இப்போது அந்த யூதா ஜனங்கள் நம்பிக்கையற்றவர்களாக, நாம் வேறற்று போனோம், இனி நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குமா என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருந்தார்கள். நாம் இழந்த சந்தோஷம், இழந்த சமாதானம், இழந்த ஆசீர்வாதம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மீண்டும் கிடைக்குமா என்று ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்த அந்த வேளையில் தேவன் அவர்களுக்கு இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்தார். என் ஜனங்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றுவார்கள்.
மேலே அவர்கள் கனி கொடுக்கிறவர்களாகவும் மாறுவார்கள் என்று கடவுள் அவர்களை குறித்து சொன்னார். எல்லாமே வேரோடு கூட அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட தேவன் மீண்டுமாய் புதிதாக வேர் பற்றுகிறதற்கு நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாக இருக்கின்றார். நாம் எல்லோருமே கனி கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆவியின் கனிகள் 9 என்பது நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு காரியம். இந்த 9 கனிகளும் நம்முடைய வாழ்க்கையில சுபாவங்களாக வெளிப்பட வேண்டும் என்பது கடவுளுடைய பெரிய விருப்பமாக காணப்படுகின்றது. கனி கொடுக்கிற பிள்ளைகளாக, அதாவது கிறிஸ்துவின் சுபாவம் நிறைந்த பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஒரு பெரிய விருப்பம். நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக மாறுவதற்கு கீழே வேர் பிடிக்க வேண்டும். முதலாவது ஜெபத்தில் நாம் வேர் பிடிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். ஜெபம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவு அனுதினமும் அதிகமாகிக் கொண்டே போக வேண்டும். இந்த ஜெப வாழ்க்கையில நாம் வேர் பிடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை பசுமையான கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது தேவனை போலவே நாம் மாற்றப்படுகின்றோம். தேவ சுபாவம் நமக்குள்ளாக கடந்து வருகிறது. தேவனுடைய வல்லமை நம்மை நிரப்புகிறது. ஆகவே ஜெபத்தில் நாம் வேர் பிடிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அடுத்தபடியாக வேத வசனத்தை தியானிக்கிற காரியத்தில் நாம் வேர் பிடிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். இந்த வசனத்தை ஏனோ தானோ என்று நாம் வாசிக்காமல் முழு மனதோடு கூட இந்த வசனத்தை கிரமமாக நாம் தியானிக்க வேண்டும். அந்த வசனத்தின் படியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். வசனம் இல்லாத ஒரு வாழ்க்கை மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வசனத்தை அறிகிற அறிவில ஆழமாக வேரூன்ற வேண்டும். இப்படி ஜெபத்திலும் தேவனுடைய வசனத்திலும் ஆழமாக வேர் பற்றும் போது தேவனுக்கென்று நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக, அதாவது தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக மாறுவோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.